என்னோடய மனக்குமறல் தான், வேறு ஒன்றும் இல்லை. வெறும் ஐநூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ம் பாஜி வாங்கிட்டு வான்னு சொன்னது தான். இதோ வாங்கியிருக்கேன். அந்த நாலஞ்சு பாஜியில் சி அந்த நாலு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு சாமானுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்குது. வெறும் மூணே சாமானுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. வெறும் வெள்ளைப்பூடு, காந்தா, தக்காளி பழம், முருங்கைக்காய், அப்புறம் அது என்னது ஒரே ஒரு சீனரிக்காய் பாஜி. இவ்வளவு தான் இவ்வளவு தான் வாங்கியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு முப்பது ரூபா பூவு. ம் இதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு சரி இவ்வளவு வாங்கிட்டோமே, அதில் மிச்சம் இருக்கிறதுல ஒரு ரெண்டு இன்னர் வாங்குவோன்னு தான் இன்னர் கடைக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா என்ன ஆயிட்டுதுன்னா, இப்போ கூகுள் பேமெண்ட் ஆக மாட்டேன்னு சொல்லிருச்சுது. அது ஆகலை. சரி ஓகே ஆக மாட்டேங்குதே, ஏதோ லிமிட்டேஷன் ஆயிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இரநூத்தம்பது ரூபாய் மாத்திரம் நீங்கள் போட்டுருங்க ம் அப்படின்னு சொல்லி என் பிள்ளை ரெக்கமெண்டில் அந்த கடைக்காரனுக்கு அவர் கூகுள் பே பண்ணார். வேறு ஒன்றும் இல்லை, அந்த two fifty only two twenty தான். அது ஆயிடுச்சு. ஆயிட்டுல சரி நம்மகிட்ட தானே இருக்குது, அந்த இரநூத்தி இருபது ரூபா இருக்கட்டுமே அக்கௌண்ட்டில் அப்படின்னு நினைக்கிறதுக்கு மனசு இல்லை. ம் அந்த இரநூத்தி இருபது ரூபாயை உடனே எனக்கு ரிட்டர்ன் பண்ணு. நான் என்ன இரநூத்தி இருபது ரூபாயை கொண்டுட்டு ஓடியா போகிறேன்? ம் ஓடியாங்க போகிறேன். எங்கள் வீட்டில் எங்களை படிக்க வச்சு கட்டுக்கட்டாக எங்கள் கையிலையும் நோட்டையும் கொடுத்துருக்காங்க. நாங்களும் அதை கொண்டு போய் தான் வந்தோம், போனோம், வா வாழ்ந்தோம். இந்நாள் வரைக்கும் இப்போவும் வீட்டுக்கு போனாலும் எங்கள் கையில் செலவுக்கு ஆயிரரூவா கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வெறும் ஐநூறுரூவாயே கொடுத்துட்டு அதுக்கு ஆயிரம் கணக்கு ஆயிரம் தடவை கணக்கு கேட்குறாங்க. இன்னும் இருக்கா, இன்னும் இருக்கா, அக்கௌண்ட்டில் இருக்கிறத எனக்கு ரிட்டன் பண்ணு, ரிட்டன் பண்ணு, ரிட்டன் பண்ணு. அப்போ இப்படி இருந்துச்சுன்னா யாருக்கு தான் கொஞ்சமாவது விட்டு கொடுத்து நம்மளுக்கு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா யாருக்கு தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயங்க அவங்க கேட்கும் போது ஹெல்ப் பண்ணணும்னு நம்மளுக்கும் மனசு வரும். ஆனால் நம்மக்கிட்ட மாத்திரம் காசு வேணும்னு எனக்கு இவ்வளவு தான் அவ்வளவு தான் என் அக்கௌண்ட்டில் மொத்தமாக ஏறணும் இப்படிலாம் கணக்கு கேட்டு எல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு மாத்திரம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எப்படி மனசு வரும்? ஸோ நம்மளுக்கும் மனசு வராதில்ல, அதை தான் நம்ம செய்கிறோம். ம் அதே நம்மளுக்கு எவ்வளவு தாராள மனப்பான்மை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு பத்தாயிரம் நோட்டுனாலும் தாராளமாக தூக்கி கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆயிரம் தடவை கனவு கணக்கு கேட்குறவங்களுக்கு நம்ம என்னத்தை செஞ்சாலும் நன்றிங்கிறது மனசுக்குள்ளே இருக்காது. அதை கொஞ்சம் கூட திங்க் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. அதனாலே அவங்களுக்கு செய்யாமல் அவங்கள தள்ளி வைக்கிறது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ம் உண்மை தானே? ம் ஆனால் எனக்குன்னு வாச்சது மாத்திரம் வெறும் ஸ்பெஷல் லிஸ்ட்டு. ஒவ்வொருத்தங்க வீட்டில் கட்டின பொண்டாட்டிக்கு எவ்வளவு பத்தாயிரரூவா கூட செலவுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருந்து காப்பாற்றுற ஹஸ்பண்ட்மாரும் இருக்கிறாங்க. பைசாவே கொடுக்காம வச்சு கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு கணக்கு சொல்லு கணக்கு சொல்லுன்னு நொட்டு நொட்டுன்னு இடிக்கிறவங்களும் இருக்கிற தான் செய்கிறாங்க. என்னடா உலகம். ம்.